ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு பெண்கள் செல்லும் பொழுது இந்த ஒரு ஐந்து பொருட்களை பார்த்தீங்கன்னா சுவாமியோட பாதத்தில் வைத்து பூஜை செய்யும் பொழுது பலவாறான நன்மைகள் ஏற்படும். நம்மளுடைய வீடும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே மங்களகரமாக இருக்கும். நம்மளோ நம்ம என்ன ஒரு வேலைகளை தொடங்கினாலுமே அது வெற்றிகரமாக நடப்பதற்கு இவ்வாறான வழிபாட்டை செய்வது மிகவும் நல்லது. பொதுவாக வேண்டுதல் என்பது பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிகமாக இருக்கும். அதற்காக ஆண்கள் இறை வழிபாட்டில் அவ்வளோவா ஈடுபட மாட்டார்கள் அப்படின்னு சொல்வது கிடையாது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா ஆண்களை ஒப்பிடும் பொழுது, பெண்களோடு ஒப்பிடும் பொழுது அவர்களுக்கு அந்த குடும்பத்தின் மீதான அக்கறை எல்லாத்தையுமே சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது அவர்களிடம் ஒரு அதிக நம்பிக்கை உள்ளது. பெண்கள் எப்பொழுதுமே தனக்காக வேண்டிக் கொள்வதை விட தன் குடும்பத்திற்காக, தன் கணவருக்காக, தன் குழந்தைகளுக்காக வேண்டுதலை வைத்துக் கொள்வார்கள். பெண்களுக்கான வேண்டுதல் நிறைவேற வீட்டில் மங்களகரமான காரியங்கள் நடக்க பெண்கள் எப்படி கோயில்களுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி தான் நம்ம இன்றைய பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பெண்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மங்களத்தை உண்டாக்கக்கூடிய பொருட்கள் என்றால் அதில் ஏராளமான பொருட்கள் அடங்கும். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் மஞ்சள், குங்குமம், சந்தனம், வஸ்திரம், எலுமிச்சை பழம், வெற்றிலை பாக்கு, பூக்கள் இவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அடங்கும். இப்படி மங்களகரமான பொருட்களை இறைவனின் பாதங்களில் வைத்து வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதலும் உடனடியாக பலிக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு தாம்பூலத்தட்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, ரவிகை துணி, பூ இந்த பொருட்களை ஒன்றாக வைத்து கோவிலுக்கு எடுத்து செல்ல வேண்டும். மேற்கூறிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூலத்தட்டில் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, ரவிகை துணி, பூ இந்த பொருட்களை நம்ம கோவிலுக்கு எடுத்து செல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாம்பூலத்தட்டை குருக்களிடம் கொடுத்து இறைவனின் பாதங்களில் வைத்து அர்ச்சனை செய்து தர சொல்லும்படி கேட்டால் போதும். அவர் நீங்கள் வாங்கி கொடுத்த அந்த பொருட்களை எல்லாம் இறைவனின் பாதங்களில் வைத்து அர்ச்சனை செய்து கொடுத்து விடுவார். கோவிலில் இறைவனின் பாதங்களில் வைத்து அர்ச்சனை செய்த இந்த பொருட்களை நம்ம வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மங்களத்தை உண்டாக்கக்கூடிய அந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா இறைவனின் பாதங்களில் வைத்து எடுத்தால் அதனுடைய சக்தி இன்னும் இரட்டிப்பாக இருக்கும். பெண்கள் தங்களுடைய வீட்டில் தினசரி பயன்பாட்டிற்காக கோவிலிலிருந்து எடுத்து வரப்பட்ட அந்த பொருட்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இறைவனின் பாதங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட குங்குமத்தை நெற்றியில இட்டுக்கொள்ளலாம். மஞ்சளை பார்த்தீங்கன்னா தினம்தோறும் முகத்தில் பூசிக்கொள்ளலாம். அதற்கப்புறம் அந்த வஸ்திரத்தை நம்ம துணியாக வைத்திருப்போம். அதை ஆடையாக பார்த்தீங்கன்னா நம்ம தைத்து அணிந்து கொள்ளலாம். வெற்றிலை பாக்கை சாப்பிடுபவர்கள் சாப்பிடலாம். இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு கொடுத்து விடலாம். இல்லை அக்கம் பக்கத்தில் வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கூட போடுவாங்க, அவங்களுக்கு கூட நம்ம கொடுத்து விடலாம். இப்படியா பார்த்தீங்கன்னா இறைவனின் பாதங்கள்லேருந்து எடுத்து வரப்பட்ட பொருட்களை தினம் தினம் நாம் வீட்டில் பயன்படுத்தும் பொழுது நம்மை அறியாமலே பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றி ஒரு நேர்மறை ஆற்றல் உருவாக்கி நம் வீட்டிற்கும் நம் குடும்பத்திற்கும் பல நன்மைகளை தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவோடு மன நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வாறு நம்ம இறைவனிடத்தில் பாதத்தில் பூஜை செய்து கொண்டு வந்த அந்த பொருட்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்குன்ட்டு ஒரு மன நிம்மதி ஏற்படும். வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சாந்தமான சூழ்நிலை ஏற்படும். அதற்கு முன்னாடி தேவையில்லாத எதிர்வினைகள் இருந்தாலுமே நம்ம ஆலயத்திற்கு சென்று அங்கே உள்ள மந்திரங்கள் எல்லாமே இறைவனோட பாதத்தில் நம்ம வழிபட்டு அந்த பொருட்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் அப்படியே அந்த இறையாற்றலை வீட்டில் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம சுற்றி இருக்கின்ற எல்லாமே பார்த்திங்கன்னா நேர்மறையாகவே இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை பார்த்திங்கன்னா நம்ம முறைப்படி தினமும் அது தீர்ந்து போகும் பொழுது நம்ம தினமும் அதை பயன்படுத்தி கொண்டே வருவது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏதாவது சுப காரியங்கள் வைத்து நம்மளுக்கு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு பரிகார முறையை நம்ம செய்து வரும் பொழுது அந்த ஒரு தடைகளுமே பார்த்திங்கன்னா தகர்த்தெறியப்படும். மாதம் ஒரு முறை பார்த்திங்கன்னா கோவிலுக்கு அர்ச்சனை செய்து ஒரு பொருளை நாம் வீட்டிற்கு கொண்டு வந்து பயன்படுத்தினால் அது நமக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். மேல் சொன்ன பொருட்களை மட்டும்தான் கோவிலுக்கு எடுத்து சென்று அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற எந்த அவசியம் கிடையாது. எலுமிச்சை பழம், சில்லறை காசுகள், தங்க நாணயம், வெள்ளி நாணயம், இப்படி மங்களத்தை உண்டாக்கக்கூடிய எந்த சக்தி வாய்ந்த பொருட்களை வேண்டுமென்றாலும் பார்த்தீங்கன்னா இறைவனின் பாதங்களில் வைத்துவிட்டு உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்களும் இந்த வழிபாட்டு முறையை பார்த்தீங்கன்னா முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா கோவிலில் எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும். நம்ம வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா சில நேரம் பூஜை செய்வோம், சில நேரம் பூஜை செய்ய மாட்டோம். ஆனால் ஆலயங்களில் எப்பொழுதுமே அந்த இறையாற்றல் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். அதனால் அங்கு சென்று நம்ம ஏதாவது தொழில் தொடங்குகிறோம், பரீட்சைக்கு போகிறோம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இறைவனுடைய பாதத்தில் வைத்து அந்த பொருட்களை இறைவனுடைய பாதத்தில் வைத்து ஒரு பூஜை போட்டு விட்டு அதற்கப்புறம் நம்ம செல்லும்போது பார்த்திங்கன்னா அதே நன்றாக நடக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வரலாம். நல்ல பலன்கள் கிடைத்து கொண்டே தான் இருக்கும். எது ஒரு வேலையை தொடங்குகிறோம், அந்த வேலையில் உள்ள பொருட்களை நம்ம அந்த இடத்துல வைத்து விட்டு அதற்கப்புறம் நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நன்றாக நடக்கும். நம்ம கடைகளுக்கு சென்றாலுமே நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா இறைவனிடத்தில் அந்த பூஜை செய்து விட்டு தான் அந்த கடையை திறந்து கூட வியாபாரங்களை ஆரம்பிப்பாங்க. அதற்கு காரணம் என்ன? அந்த வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும், இறையருளானது மிகுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையுள்ளவர்கள் இவ்வாறான முறையான வழிபாட்டு முறைகளை செய்யுங்க. பெண்கள் மஞ்சள், குங்குமம், வீட்டில் மங்களமான பொருட்களை நம்ம பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, பூஜைக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள், இவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று நம்ம இறைவனிடம் வழிபாடு அந்த பாதங்களில் அவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வணங்கி விட்டு அதற்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து பயன்படுத்துவது சிறப்பான விஷயமாக இருக்கும். ஏன்னா நம்ம சாதாரணமாக வாங்கி பயன்படுத்துவதற்கும் இறைவனிடம் பூஜை செய்து அதற்கப்புறம் வாங்கி நம்ம பயன்படுத்துவதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
சாதாரணமான பொருட்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது சாதாரணமாக தான் தெரியும். அதில் ஒரு இறையாற்றலோடு நம்ம பார்க்கும் பொழுது தான் அது நமக்கு நல்ல ஒரு நேர்மறையை கொடுக்கும். எதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இறை சக்தியோடு ஆரம்பிக்கும் பொழுது தான் அதில் ஒரு வெற்றி பெறும். ஏதோ சாதாரணமாக செய்கின்ற செயலெல்லாம் அப்படின்னு நினச்சி நம்ம செய்யும் பொழுது அது சாதாரணமாக தான் தெரியும். அதனால் எல்லாத்தையுமே ஒரு மங்களகரமான விஷயமாகவே பார்க்கணும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலோடு எல்லாமே நன்மையாகத்தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ அது. இப்போ நம்ம சாதாரணமாக செய்யும் பொழுது நமக்கு அது ஒரு மேலே ஒரு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது, சும்மா செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான். இதே இறைவன் இடத்துல போய் பூஜை செய்து விட்டு அதற்கப்புறம் செய்யும் பொழுது நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் தொடங்கும். இதை நம்ம கோவிலுக்கு சென்று இறைவனுடைய பாதத்திலே வைத்து பூஜை செய்திருக்கோம், அப்போ எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணமும் மன நிம்மதியும் நமக்குள்ளே ஏற்படும். அதற்காகத்தான் இவ்வாறு சொல்வது. அதனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா அனைவருமே நம்பிக்கையுள்ளவர்கள் இதை செய்து பாருங்கள். மாதம் ஒரு முறை அந்த பொருட்கள் நம்ம பூஜை செய்துவிட்டு அந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். அது தீர்ந்து விட்டதுக்கப்புறம் திரும்ப நம்ம இறைவனிடத்தில் போய் அந்த பாதத்தில் வைத்து பூஜை செய்து எது வேண்டுமானாலும் நம்ம இறைவனிடத்தில் அந்த பாதத்தில் பூஜை செய்துவிட்டு அதற்கப்புறம் ஆரம்பிப்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். நம்பிக்கையுள்ளவர்கள் இதை செய்து பாருங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.